Hi friends, welcome to Johanna Academy. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ரிவிஷன் ஷீட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரிவிஷன் ஷீட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 20 ரிவிஷன் ஷீட்ஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இந்த ரிவிஷன் ஷீட்டில் உள்ள கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டையும் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் ப்ராப்பராக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணிங்கன்னா உறுதியாக இந்த வரக்கூடிய பிசி எக்ஸாமில் ஜிகே பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 கொஸ்டின் வரை நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஏரியாவை பேஸ் பண்ணி தான் இந்த ரிவிஷன் ஷீட்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இதுக்கான மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் 300 ரூபாய் பே பண்ணி இந்த ரிவிஷன் ஷீட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want revision sheet batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் 2023 அதுக்கப்புறம் 2022 இந்த ரெண்டு எஸ்ஐ எக்ஸாமில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த டாப்பிக்கில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தெளிவாக ரிவிஷன் பண்ணிடணும். இதில் உள்ள எந்த பாயிண்ட்டையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொரு தலைப்புக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ டோட்டலாக நான் அந்த ரிவிஷன் ஷீட்டில் ஒரு 20 ஷீட் கொடுப்பேன் பார்த்தீங்களா, அதில் உள்ள கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதும். சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான உங்களுக்கு தெரியுமா பகுதியெல்லாம் கவர் பண்ணிடுவேன். ஸோ கண்டிப்பாக ஜிகேயில் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே நான் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. Thank you.